கிருஷ்ணகிரி அருகே உள்ள டாக்டர் அம்பேத்கர் நகரில் நடைபெற்ற மாபெரும் கன்றுவிடும் விழாவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட எருதுகள் பங்கேற்பு குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த கன்றுகளுக்கு பரிசுத் தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது சீரி பாய்ந்த காளைகளை கன்றுகளை கண்டு இளைஞர்கள் உற்சாகம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகை மற்றும் ஊர் பண்டிகையை முன்னிட்டு எருதுவிடும் விழா மற்றும் கன்றுவிடும் திருவிழாக்கள் நடத்துவது விளக்கம் அந்த வகையில் கிருஷ்ணகிரி அருகே உள்ள பழையபோயனப்பள்ளி அம்பேத்கர் நகரில் முதலாம் ஆண்டு மாபெரும் கன்றுவிடும் திருவிழாவு விமர்சையாக நடைபெற்றது விழாவில் கிருஷ்ணகிரி சோக்கேடி பெரியமுத்தூர் அதவானப்பட்டி கிடம்பட்டி என மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மட்டுமின்றி தருமபுரி வேலூர் திருவண்ணாமலை ஆந்திரா கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட கன்றுகள் பங்கேற்றன அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த கன்றுவிடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து கண்டுகளுக்கும் வாடிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு எருதுகளாக அவிழ்த்து விடப்பட்டது இதில் நூறு மீட்டர் தூரத்தை மிகுந்த குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த எருதுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது மக்கள் மத்தியில் அவிழ்த்து விடப்பட்ட கன்றுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள் இந்த விடும் விழாவில் ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர் ஒன்றிய செயலாளர் சூர்யா மற்றும் பழைய போஜனப்பள்ளி ஊர்கவுண்டர்கள் இளைஞர்கள் பொதுமக்கள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர் மேலும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி டேம் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர் اسکو ائتو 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 ائ

اڄ هوءي ٿو